ஆண்டவர் உங்களை ஆசிர்வதிக்கின்றார் தந்தை மகன் தூய ஆவியின் பெயராலே ஆமீன் உங்கள் இதயத்தில் இருத்தி தியானிக்க உங்களுக்கான இன்றைய வசனம் எரேமியா அதிகாரம் பதினான்கு இறைவசனம் ஏழு ஆண்டவரே நாங்கள் பலமுறை உம்மை விட்டகன்றோம் உமக்கு எதிராக பாவம் செய்தோம் எங்கள் குற்றங்களே எங்களுக்கு எதிராய் சான்று பகர்கின்றன எனினும் உமது பெயர் கேற்ப செயலாற்றும் ஜெபம் விண்ணக தந்தையே பாவிகளான நாங்கள் உம்மை நோக்கி கூவி அழைக்கின்றோம் எங்களை கண்ணோக்கி பாரும் எங்கள் குற்றங்கள் என்றும் எங்கள் மனக்கண் முன் நிற்கின்றது உமக்கு எதிராக பலமுறை பாவம் செய்துள்ளோம் அதற்காக எங்களை மன்னியோம் எங்கள் பலவீன நேரத்தில் எங்களுக்கு பலனாயிருந்து பாவத்தை விட்டு விலகி உமக்கு ஏற்புடைய பிள்ளைகளாக வாழ எங்களுக்கு துணை செய்யும் ஆமீன்